இன்சொல் அமுது வழங்குபவர் த.இராமலிங்கம் அவர்கள்.
அறம் என்றால் என்ன? தர்மம் என்று சொல்லுகிறோமே, தர்மம் என்றால் என்ன? பொதுவாக தர்மம் என்றால் என்ன நினைக்கிறோம்? சிரமப்படுற ஒருத்தருக்கு கொஞ்சம் உதவி செய்வது தர்மம்னு நினைக்கிறோம். அறம் செய்ய விரும்பு அப்படின்னு அவ்வை சொன்னாள். என்ன சொன்னாள்னு கேட்டால் இல்லாதவனுக்கு கொடுக்க சொன்னாள்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே அறம் என்பது அடுத்தவர்களுக்கு கொடுக்கணுன்றதை மட்டும்தான் குறிக்கிறதா என்றால் இல்லை. அறம் என்கிற சொல் ஏராளமான பொருள்களை தன்னிடத்தே அடக்கிய ஒரு சொல். அதற்கு என்ன விளக்கம் கொடுக்க முடியும்? எது அறம்? அவர் ரொம்ப அறத்தின் வழி நிற்பவர்னு சொல்றோம். அப்படின்னா அவர் எல்லாருக்கும் பணம் வாரி கொடுக்கிறாருன்னு அர்த்தமா? அப்படி இல்லை. அறம் பிறழாமல் நடப்பார்னு சொல்லுகிறோம். அதற்கு என்ன பொருள்? வள்ளுவன் சொல்லுகிறான், ரொம்ப சுருக்கமாக, இதை விட சுருக்கமாக சொல்லவே முடியாது என்பதைப் போல சொல்லுகிறான். மனத்துக்கண் மாசு இலன் ஆதல் அனைத்து அரண். மனம் குற்றமில்லாமல் இருந்தால் அதைவிட சிறந்த அறம் ஒன்றுமில்லை. மனம் அழுக்கு அடையக்கூடாது. எவ்வளவு பணத்தை நான் தானமாக பிறருக்கு வாரி கொடுக்கிறேன்னு வாரி கொடுத்தும் என் மனம் முழுக்க அழுக்கு இருக்குமானால் நான் அற வாழ்க்கை வாழ்வதாக சொல்ல முடியாது. எனவே அறம் என்பது பணத்தை எடுத்து கொடுப்பது அல்ல. அறத்தினுடைய அடிப்படை மனத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ளுவது என்கிறான் வள்ளுவன். ஒரு சாதாரண ஜென் கதை ஒன்று உண்டு. ஜென் குரு குதிரையிலே பயணம் செய்து வந்து கொண்டிருக்கிறார். இரவு நேரம், ஆள் அரவமில்லாத ஒரு தெருவில் நடுவில் ஒருவன் விழுந்து கிடக்கிறான். அவனுக்கு ஏதோ உடல்நல குறைவோன்னு இந்த குரு பதறி போகிறார். உடனே அந்த குதிரையிலே இருந்து இறங்கி அவனிடத்திலே போய், அப்பா என்ன ஆயிற்றுன்னு கேட்கிறார். அடுத்த நொடி விரைந்து எழுந்த அவன் ஓடிப்போய் அந்த குதிரை மேலே உட்கார்ந்து கொண்டு அதை ஓட்டி கொண்டு போய்விடுகிறான். குதிரையை இழந்தவராக குரு நிற்கிறார். நடந்தே தன்னுடைய ஆசிரமத்துக்கு வந்து சேருகிறார். அடுத்த நாள் நடந்தே தெருவழியாக போகிறார். வழியிலே ஒரு சந்தை நடந்து கொண்டிருக்கிறது. சந்தைனா நிறைய பொருட்கள் விற்கக்கூடிய இடம். கிராமங்களில் இன்னைக்கு உண்டு. ஆட்டு சந்தை, மாட்டு சந்தை, பொருட்கள் சந்தைன்னு விற்பாங்க. எல்லாரும் கொண்டு வந்து அங்கே விற்பார்கள். ஒரு இடத்துல கடையாக வைத்திருப்பார்கள், வந்து வாங்கி கொண்டு போவார்கள். அப்படி ஒரு சந்தை நடக்கிறது. அந்த சந்தைக்குள்ளே இந்த குரு நுழைகிறார். குதிரையை திருடி கொண்டு போனானே அவன் அந்த குதிரையை விற்பதற்காக வைத்து கொண்டு நிற்கிறான். இப்போ குரு பார்த்துட்டார்.
அவன் கிட்ட நெருங்கி போனார். அவன் குருவை பார்த்தோன்னே சங்கடம் ஆயிட்டான். என்ன பண்ண போறாருன்னு தெரியலையே, நம்ம திருடன்னு சொல்லி மாட்டி விட்டுருவாரா, இவர்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது, இல்லை இவரை வேற என்ன சொல்லி இவர்கிட்ட சமாளிக்கிறது நினைச்சிட்டு இருக்கப்ப குரு நேராக அவன் கிட்ட போய் யார்கிட்டையும் சொல்லிடாதேன்னார். திருடனுக்கு ஒன்றும் புரியல. யார்கிட்டையும் சொல்லிடாதேன்றீங்களே சாமி, என்ன சொல்றீங்க? இல்லை, இது ஏன் குதிரைன்றதையோ என்னை ஏமாத்தி நீ கொண்டு வந்துட்டன்றதையோ இனிமேல் யார்கிட்டையுமே சொல்லாத. நீ வித்துரு, வித்து பணம் எடுத்துக்கோ. ஆனா யார்கிட்டையாவது நீ சொன்னீன்னா இனிமேல் யாருமே அடுத்தவங்களை காப்பாற்ற முன் வர மாட்டாங்க, அதனால யார்கிட்டையும் சொல்லாத அப்படின்னுட்டு குரு போனார்னு ஜென் கதை ஒன்று உண்டு. மனம் தூய்மையாக இருப்பதைப் போல சிறந்த அறம் ஏதும் இல்லை. நம்ம பணத்தை கொடுக்குறோம், கொடுக்காம இருக்கிறோம், அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறோம், உதவி செய்யாமல் இருக்கோம், நம்முடைய சூழ்நிலையை பொறுத்தது. ஆனால் மனம் பளிங்கு போல் வெண்மையாக இருந்தால் அதைவிட சிறந்த அறம் ஒன்று இல்லை என்கிறான் வள்ளுவன்.
இன்சொல் அமுது வழங்கியவர் த.இராமலிங்கம் அவர்கள்.